AstroTVanusuya நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய வீடியோவில் தனுசு லக்கணம் அல்லது தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு எப்பொழுது பணம் வரும், அதாவது எந்த தசாபுத்தி நடக்கக்கூடிய காலகட்டத்தில் உங்களுக்கு அமோகமான பணப்புழக்கம் ஏற்படும் என்பதை பற்றித்தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். இப்போ தனுசு பாருங்க, காலபுருஷ தத்துவத்தில் ஒன்பதாவது ராசி. இந்த ராசிக்கு அதிபதி குரு பகவான் ஆவார். தனுசு ராசிக்குள் மூலம் நட்சத்திரம் நான்கு பாதங்களும், பூராடம் நட்சத்திரம் நான்கு பாதங்களும், உத்திராட நட்சத்திரம் ஒன்றாம் பாதமும் இந்த ராசிக்குள்ள வரும். பொதுவாக தனுசு ராசிக்காரர்கள் அப்படின்னாலே பாருங்க, ராசிக்கு அதிபதி குருங்கிறதுனால அந்த நீதி நேர்மையை பின்பற்றக்கூடியவர்களாக இருப்பார்கள். அதாவது மற்றவர்களுக்கு மனதார எந்த துன்பமும் கொடுக்க மாட்டார்கள் இந்த ராசிக்காரர்கள். வாய்மையை அதிகம் விரும்பக்கூடியவர்கள் பாருங்க தனுசு ராசிக்காரர்கள். அதே போல மற்றவர்களுக்கு மதிப்பு கொடுத்து மதிப்பு வாங்கக்கூடியவர்கள் இந்த ராசிக்காரர்கள். அதே போல பெற்ற தாய் தந்தையர்களை, பெரியோர்களை மதிக்கக்கூடியவர்கள் பாருங்க தனுசு லக்கணம் தனுசு ராசியில பிறந்தவர்கள். பொதுவாக ஒரு நல்ல வழியில செல்லக்கூடியவர்கள் தனுசு லக்கணம் தனுசு ராசியில பிறந்தவர்கள். கெட்ட வழியில போனாலும் திரும்ப பாருங்க நல்ல வழிக்கு திரும்பி விடுவாங்க இந்த தனுசு லக்கணம் தனுசு ராசியில பிறந்தவர்கள். எப்போதும் இவர்களை நம்பலாங்க தனுசு லக்கணம் தனுசு ராசியில பிறந்தவர்களை. ஏன் அப்படின்னா அந்த பழிபாவங்களுக்கு அஞ்சக்கூடியவர்களாக இருப்பார்கள் இந்த லக்கணம் இந்த ராசியில பிறந்தவங்க. அதே போல அதிகம் படித்தவர்கள், மற்றவர்களுக்கு ஆலோசனை சொல்வதில் வல்லவர்கள் தனுசு லக்கணம் தனுசு ராசியில பிறந்தவர்கள். அதே போல அதிகம் சம்பாதிக்கக்கூடியவர்கள், செல்வந்தர்கள், பாருங்க சமூகத்தில் மதிப்பு மரியாதை உடையவர்கள். இது எல்லாமே தனுசு லக்கணம் தனுசு ராசியில பிறந்தவர்கள். ஓகே, தனுசு லக்கணம் தனுசு ராசியில பிறந்தவர்களுக்கு எப்பொழுது பணம் வரும், அதாவது எந்த காலகட்டத்தில் பணப்புழக்கம் அதிகமாக இருக்கும் என்பதை பற்றி தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். பொதுவாக பண வரவை சொல்லக்கூடிய ஒரு நான்கு ஸ்தானங்கள் பாருங்க ஜோதிடத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. பணபர ஸ்தானங்கள், அதாவது லக்கணத்துக்கு ராசிக்கு ரெண்டாம் இடம், ஐந்தாம் இடம், எட்டாம் இடம், பதினோராம் இடம் பாருங்க பணவரவை சொல்லக்கூடிய ஸ்தானங்கள். அப்ப இந்த பணபர ஸ்தானங்கள் என்று சொல்லக்கூடிய ரெண்டு, அஞ்சு, எட்டு, பதினொன்று இந்த அதிபதிகள் வலுப்பெற்றிருந்தால் பாருங்க உங்களுக்கு பணப்புழக்கம் கட்டாயம் இருக்கும். ரெண்டு, அஞ்சு, எட்டு, பதினொன்று கூடியவர் இடமாறி இருந்தாலும் உங்களுக்கு பாருங்க அளவற்ற பணப்புழக்கத்தை கொடுக்கும். அதாவது இரண்டு கூடியவர் ஐந்தாம் இடத்திலையும், ஐந்து கூடியவர் பதினோராம் இடத்திலையும், பதினோரு கூடியவர் பதினொன்று கூடியவர் இரண்டாம் இடத்திலையும் இப்படி இடமாறி இருந்தாலும் பாருங்க உங்களுக்கு நல்ல பணப்புழக்கங்கிறது இருக்கும். சரி, இப்போ தனுசு லக்கணம் தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு இரண்டாம் அதிபதியாக வரக்கூடியவர் சனி பகவான், ஐந்தாம் அதிபதியாக வரக்கூடியவர் செவ்வாய் பகவான், எட்டாம் அதிபதியாக வரக்கூடியவர் சந்திரன், அதே போல பதினோராம் அதிபதியாக வரக்கூடியவர் சுக்கிரன். அப்ப தனுசு லக்கணம் தனுசு ராசியில பிறந்தவர்களுக்கு சனி, செவ்வாய், சந்திரன், சுக்கிரன் இவர்கள் தான் பாருங்க பண வரவை கொடுக்கக்கூடியவர்கள். அப்ப தனுசு லக்கணம் தனுசு ராசியில பிறந்தவர்களுக்கு இரண்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் இரண்டாம் இடத்திலே ஆட்சி பெற்று கூடவே லாபாதிபதி சுக்கிரன் இருந்தால் இவர்கள் செல்வந்தர்கள்.
அதே போல இந்த இரண்டு கூடைய சனி பகவான் ஐந்தாம் இடத்துல நீச்சம் பெற்று ஐந்தாம் அதிபதி செவ்வாய் ஐந்தாம் இடத்திலே இருந்தாலும் இவர்கள் பாருங்க நிறைய பண வருவாய் உடையவர்கள். அதே போல இந்த இரண்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் எட்டாம் இடத்துல மறைந்திருந்தாலும் எட்டாம் அதிபதியோட சேர்க்கை பெற்று இரண்டாம் இடத்தை பார்த்தால் இவர்களும் பாருங்க எதிர்பாராத பணவரவு உடையவர்கள். அதே போல தனுசு லக்கணம் தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு இரண்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் லாபஸ்தானத்துல உச்ச நிலையில இருந்தாலும் அந்த லாபாதிபதியோட சேர்ந்து இருந்தா இன்னும் பாருங்க அளவுக்கு அதிகமான பணப்புழக்கத்தை இவர்கள் அடைவார்கள். அப்ப தனுசு லக்கணம் தனுசு ராசியில பிறந்தவர்களுக்கு இரண்டாம் அதிபதி சனி பகவான் இரண்டாம் இடத்துல, ஐந்தாம் இடத்துல, எட்டாம் இடத்துல, பதினோராம் இடத்துல இதுல ஏதாவது ஒரு ஸ்தானத்துல இருந்தா அவர்கள் அதிக பண வருவாய் உடையவர்கள், நித்தம் சம்பாதிக்கக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லலாம். அதே போல லாபாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் லாபஸ்தானத்திலே இருக்கிறாருன்னு வச்சுங்க, இதுவும் பாருங்க உங்களுக்கு மிக்க ஒரு அதிர்ஷ்டமான நிலை. கூடவே சந்திரனோ அல்லது வந்து செவ்வாயோ சனியோ சேர்ந்திருந்தால் இதுவும் பாருங்க பெரிய பணப்புழக்கத்தை கொடுக்கும் தனுசு லக்கணம் தனுசு ராசியில பிறந்தவர்களுக்கு. ஏன்னா லாபஸ்தானங்கிறது ஒரு முக்கியமான இடம். பொதுவாக லாபாதிபதி வலுப்பெறுவது அவசியம். அப்ப தனுசு லக்கணம் தனுசு ராசியில பிறந்தவர்களுக்கு லாபாதிபதி சுக்கிரன் லாபஸ்தானத்திலேயே ஆட்சியா இருந்து கூடவே வலுவான கிரகங்கள் இருந்தால் பாருங்கள் அவர்கள் செல்வந்தர்களாக வலம் வருவார்கள். அதே போல லாபத்துக்குடைய சுக்கிரன் ராசி லக்கணம் என்று சொல்லக்கூடிய தனுசு லக்கணம் தனுசு ராசிக்காரர்களுக்கு இரண்டாம் இடத்துல இருக்கிறான்னு வச்சுங்க, அதுவும் பெரிய ஒரு செல்வந்த யோகம். அதே போல லாபாதிபதி சுக்கிரன் ஐந்தாம் இடத்துல அமர்ந்து லாபஸ்தானத்தை பார்த்தாலும் உங்களுக்கு பாருங்க அந்த தசாபுத்தி நடைமுறையில் இருக்கும்போது உங்களுக்கு பணம் வரும். அதே போல லாபத்துக்குடையவன் எட்டாம் இடத்திலிருந்து எட்டாம் அதிபதியோடு சேர்ந்திருந்தாலும் அந்த எதிர்பாராத பண வரவுங்கிறது தனுசு லக்கணத்துல பிறந்தவர்களுக்கு கட்டாயம் அமையும். அப்ப தனுசு லக்கணம் தனுசு ராசியில பிறந்தவர்களுக்கு இந்த ரெண்டு அஞ்சு எட்டு பதினோராம் அதிபதிகள் தான் பண வரவை சொல்லக்கூடியவர்கள். மேலும் தனுசு லக்கணம் தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு இரண்டாம் இடத்திலேயோ அல்லது ஐந்தாம் இடத்திலேயோ அல்லது எட்டாம் இடத்திலேயோ அல்லது பதினோராம் இடத்திலேயோ ஏதாவது ஒரு கிரகம் என்று திசை புத்தி நடத்தினாலும் பாருங்க அந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பணம் வரும். ஏன் அப்படின்னா இந்த நான்கு இடங்களும் பணபரஸ்தானங்கள். அதே போல தனுசு லக்கணம் தனுசு ராசியில பிறந்தவர்களுக்கு ஐந்தாம் அதிபதி செவ்வாய் இரண்டாம் இடத்துல பலமா உச்சம் பெற்றிருந்தாலும் அவர்கள் பணக்காரர்கள். அதே போல தனுசு லக்கணம் தனுசு ராசியில பிறந்தவர்களுக்கு ஐந்தாம் அதிபதி செவ்வாய் ஐந்தாம் இடத்துல அமர்ந்து கூடவே சந்திரன் இருந்தாலும் அதே போல லாபாதிபதி சுக்கிரன் இருந்தாலும் பாருங்க அவர்களுக்கு அந்த தசாபுத்தி நடைமுறையில் இருக்கும்போது அளவில்லாத பணப்புழக்கத்தை கொடுக்கும். அதே போல தனுசு லக்கணத்துல பிறந்தவர்களுக்கு பாருங்க செவ்வாய் எட்டாம் இடத்துல நீச்சமா இருந்தாலும் எட்டாம் அதிபதியும் லாபாதிபதியும் அங்கே இருந்தால் பாருங்க அந்த தசாபுத்தி நடைமுறையில் இருக்கும்போது உங்களுக்கு கட்டாயம் பணம் வரும்.
அதே போல் லாபஸ்தானத்தில் செவ்வாயோ அல்லது சுக்கிரனோ அல்லது சந்திரனோ அல்லது சனியோ இருந்தாலும் பாருங்க, அந்த தசாபுத்தி நடக்கக்கூடிய காலகட்டத்தில் உங்களுக்கு அளவில்லாத பணப்புழக்கத்தை கொடுக்கும். அப்போ தனுசு லக்கணம் தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த சனி, செவ்வாய், சந்திரன், சுக்கிரன் இந்த நான்கு பேரும் பாருங்க பணவரவை முக்கியமாக கொடுக்கக்கூடியவர்கள். அதே போல் ஐந்தாம் அதிபதி செவ்வாய் பலம் பெற்றிருப்பது பாருங்க, இரண்டாம் இடத்துல உச்சமாக இருப்பது பாருங்க, நிறைய பேருக்கு அளவில்லாத பணப்புழக்கத்தை கொடுக்கும். இந்த இரண்டாம் இடத்துல செவ்வாய் உச்சம் பெறுவது ரொம்ப சிறப்புங்க. அதாவது டெய்லி பணம் பார்க்கக்கூடிய ஒரு யோகத்தை கொடுக்கும். நித்தம் வருமானம் சம்பாதிக்கக்கூடியவங்களுக்கு பாருங்க ரெண்டாம் இடத்துல உச்சக்கிரகம் இருக்கும். நல்ல வாக்கு பலத்தை கொடுக்கும், நல்ல பேச்சாற்றலை கொடுக்கும். அதே போல செவ்வாய் வந்து பாருங்க ஐந்தாம் அதிபதி, பூர்வ புண்ணியாதிபதி, நம்முடைய மூத்தோர்களை சொல்லக்கூடிய ஸ்தானாதிபதி செவ்வாய். அப்ப ஐந்தாம் அதிபதி ஐந்தாம் இடத்துல இருந்தால் பாருங்க நம்முடைய முன்னோர்களுடைய உழைப்பு மிச்சம் இருக்குன்னு அர்த்தம். பொதுவாக ஐந்தாம் அதிபதி செவ்வாய் வலுவாக இருந்தால் நம்முடைய முன்னோர்களுடைய உழைப்பு மிச்சம் இருக்கு, அதன் மூலம் நமக்கு பணம் வருதுன்னு அர்த்தங்க. அதே போல எட்டாம் அதிபதி சந்திரன் எட்டாம் இடத்துல இருக்கிறான்னு வச்சுங்க. தனுசு லக்னத்துக்கு எட்டாம் அதிபதி சந்திரன் எட்டாம் இடத்துல இருந்து கூடவே செவ்வாயோ சனியோ அல்லது சுக்கிரனோ இருக்கிறார் அப்படின்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு எதிர்பாராத பண வரவு கட்டாயம் உண்டுங்க. அதாவது நம்ம உழைக்காமல் பணம் வருது அப்படின்னா அந்த ஜாதகத்துல எட்டாம் இடம் வலுத்திருக்குன்னு அர்த்தம். பொதுவாக ஐந்தாம் அதிபதியும் எட்டாம் அதிபதியும் சம்பந்தப்பட்டாலே அதிர்ஷ்டம் தேடி வரும். இந்த குருட்டு அதிர்ஷ்டங்கிறது இருக்கும். அப்போ ஒரு ஜாதகத்தில் தனுசு லக்னம் தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு எட்டாம் இடத்துல செவ்வாய் நீச்சமாக இருந்தாலும் அந்த எட்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய சந்திரன் அங்கேயே இருந்தால் அவர்களுக்கு ரேஸு, லாட்டரி, இந்த குருட்டு அதிர்ஷ்டம் இது போன்ற விஷயத்தில் அவர்களுக்கு பரிசு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அப்போ ஒரு ஜாதகத்தில் பாருங்க இரண்டாம் இடம் வலுப்பெற்றிருப்பது அவசியம். அதே போல் இல்லைன்னா ஐந்தாம் இடம், இல்லைன்னா எட்டாம் இடம், இல்லைன்னா பதினோராம் இடம், இந்த நான்கு ஸ்தானங்களில் ஏதாவது ஒரு ஸ்தானம் வலுப்பெற்றிருந்து அந்த ஸ்தானாதிபதிகள் அந்த இடத்தை பார்த்தாலும் அந்த இடத்தில் இருந்தாலும் உங்களுக்கு அந்த தசாபுத்தி நடக்கக்கூடிய காலகட்டத்தில் அளவில்லாத பணம்ங்கிறது கட்டாயம் வரும். அதே போல் கோச்சாரமும் பாருங்க உங்களுக்கு வலுவாக இருந்தால், ஏன்னா கோச்சாரத்தில் சனி பகவானும் பாருங்க தனுசு லக்கணம் அல்லது தனுசு ராசிக்காரர்களுக்கு இரண்டு ஐந்து எட்டு பதினோராம் இடத்துல சஞ்சாரம் செய்யும் பொழுதும் உங்களுக்கு பணப்புழக்கங்கிறது சிறப்பாக இருக்கும். அப்போ தனுசு லக்கணம் தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு சனி, செவ்வாய், சந்திரன், சுக்கிரன் இந்த நான்கு பேர்களும் உங்களுக்கு பணவரவை கொடுக்கக்கூடியவர்கள். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்கள் கருத்துக்களையும் கீழே கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. இன்னும் நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் வர பெல் சிம்மை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.